malayalam த்தில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெளியான லவ்லி திரைப்படத்தில் லியோவில் விஜயின் மகனாக நடித்த நடிகர் மேத்யூ தாமஸ் ஹீரோவாக நடிக்க ஒரு பெண் கதாபாத்திரத்திற்கு பதிலாக ஈ சித்தரிக்கப்பட்டு விஎஃப்எக்ஸில் உருவாக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே ராஜமௌலி இயக்கத்தில் தெலுங்கில் வெளியான ஈகா படத்தில் உருவாக்கியதுதான் லவ்லியில் வரும் ஈ கதாபாத்திரத்தின் நகல் என்று ஈகா குழு கூறுகிறது. ஈகா படம் தமிழில் நானி என்ற பெயரில் வெளியானது. ஈகா படத்தை காப்பியடித்து நிறைய மாற்றங்கள் செய்து லவ்லி திரைப்படமாக வெளியிட்டிருந்தனர். இப்படம் வெளியாகி தோல்வியடைந்த நிலையில் ஓடிடியில் வெளியிட்டால் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஈகா படத்தில் தாங்கள் பயன்படுத்திய உருவத்தை லவ்லி திரைப்படத்தில் படக்குழுவினர் காப்பியடித்ததற்காகவும் தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து படக்குழுவுக்கு நோட்டீஸ் விடப்பட்டிருக்கிறது. இதற்கு ஈகா பட தயாரிப்பாளர் அந்த படத்தினை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. எங்கள் படக்குழுவினர் மூன்று மாதம் இதற்காக வேலை செய்து ஈ உருவத்தை உருவாக்கினர். ஆனால் காப்பியடித்து விட்டனர். இதற்கு லவ்லி திரைப்பட தயாரிப்பு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதிலில் மோஷன் கேப்சரிங் முறையில் ஈ கதாபாத்திரத்தை நாங்கள் உருவாக்கினோம். அவர்கள் படத்தில் வருவது போல ஆண் கதாபாத்திரம் அல்ல, பெண் கதாபாத்திரத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று கூறியுள்ளனர்.